பிரளயம் மற்றும் ஆதிமூலத்தின் தோற்றம் ராகத்துடன் அனைத்துலகும் அழிந்துவிட பெரும் பிரளயம் பொங்கி வர நீரால் சூழ இவ்வுலகம் உயிர்களெல்லாம் ஆண்டனவே. சிருஷ்டிக்கும் பிரம்மன் அங்கே மயக்கத்தில் ஆழ்ந்திடவே ஆதிசேஷன் மேல் நாரணன் ஆனந்த துயில் கொண்டானே. திடுமென கண் விழித்த பிரம்மன் அழிந்ததைக் கண்டு திகைத்தான். நான் யார், இந்த நீர் யார் என நாரணனை வினவினான். கண் விழித்த நாரணன் அங்கே குழந்தாய் நீ யார் என உரைத்தான். சினம் கொண்ட பிரம்மன் உடனே நான் உன்னை படைத்தவன் என்றான். பெருவாக்குவாதம் எழ பிரபஞ்சமே கலங்க அக்னி ஜோதியாய் லிங்கம் விண்ணை நோக்கி உயர்ந்ததுவே. யார் முதலில் தோன்றிற்று என இருவருக்கும் அசரீரி உரைத்ததுவே. அந்த ஆதி மூல பரம்பொருள் சிவலிங்கமாய் நின்றானே.
பக்கம் 1. நான் உங்களுக்காக கதையை மட்டும் வழங்குகிறேன். முதலில் தோன்றியது யார்? எல்லைகளுக்கு உட்படாத அபரிவிதமான சக்திகளைத் தன்னகத்தே கொண்டு எல்லாம் கொண்டவராகவும். ஆனால் எதிலும் பற்று இல்லாமல் அமைதியாக இருந்து யோக நிலையில் அமர்ந்து பல திருவிளையாடல்களைப் புரிந்த சிவபெருமானைப் பற்றியும். அவரால் இயற்றப்பட்ட பல திருவிளையாடல்களை நாம் இங்கு காண்போம். இது சிவபெருமானின் தோற்றம், அவரின் சக்திகள் மற்றும் அவரால் இயற்றப்பட்ட திருவிளையாடல்களின் தொகுப்பாகும். புராணம் என்றால் என்ன? புராணம் என்பது நம் முன்னோர்களால் எக்காலத்தில் வாழும் மானிடப் பிறவிகளுக்காக அளிக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் ஆகும்.
புராணம் என்றால் தொன்மை என்று பொருள். பல பெருமைகளை கொண்ட தொன்மையான நம் நாட்டில் வாழ்ந்த முன்னோர்களால் எதிர்காலத்தில் நிலவும் சங்கடங்களைக் களையவும். அறவழியில் சென்று தீர்வு காணும் விதமாக இயற்றப்பட்ட கதைகளின் சங்கமம் ஆகும். விந்தைகளுடன் கூடிய பல நன்மை பயக்கும் கதைகளையும். ஞான மார்க்கத்தின் அவசியத்தையும் பல யுகங்களாகக் காலம் தவறாமல் அனைவரிடத்திலும் இனிமையாகவும். எளிதில் புரியும் வண்ணம் இறைவனைக் கொண்டு படைக்கப்பட்ட அரும்பெரும் ஞானப் பொக்கிஷம் தான் இந்த புராணம். பிரளயம். ஒரு பெரும் பிரளயம் உண்டாகி உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இறந்து போய்விட்டன. உலகின் எப்பகுதியை கண்டாலும் நீரால் சூழப்பட்டு இருந்தன. சகல லோகங்களும் நீரினால் மூழ்கி சமுத்திரமாகக் காட்சியளித்தன. அந்த பிரளயத்தின் காரணமாக சிருஷ்டி கர்த்தாவான பிரம்ம தேவர் மயக்கமுற்று ஆழ்ந்த நித்திரையில் இருந்தார். அதே சமயத்தில் நீர்ப்பரப்பின் மீது ஆதிசேஷன் மேல் ஸ்ரீமன் நாராயணன் சயனித்திருந்தார். திடீரென கண்விழித்துப் பார்த்த பிரம்மாவுக்கு பிரளயத்தின் விளைவாக அனைத்து லோகங்களும் நீரினால் அழிந்து போயின என்பதை கண்டார். பிரளயத்தின் விளைவாக யாவற்றையும் மறந்த பிரம்ம தேவருக்கு தாம் தான் சிருஷ்டி கர்த்தா என்ற ஒன்று மட்டும் நினைவில் இருந்தது. மீண்டும் தன் பணியான சிருஷ்டித்தல் தொழிலைச் செய்யத் தொடங்கினார். தாம் எண்ணிய பணிக்கு உதவும் வகையில் யாரேனும் உள்ளாரா எனப் பார்த்தார். அப்போது ஆனந்த நித்திரையில் இருந்த நாராயணனைக் கண்டார். தான் எண்ணிய பணியை நிறைவேற்ற தனக்கு உதவியாக இருக்கும் வகையில் இன்னொருவரைக் கண்ட பிரம்மா அவர் அருகில் சென்றார். நித்திரையில் இருந்த நாராயணனை எழுப்பி சர்வ உலகங்களும் அழிந்துள்ள இந்தத் தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் நீர் யார்? என வினவினார். நித்திரையில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீமன் நாராயணன் யாவும் மறந்தவராகக் காட்சியளித்தார். பின்பு சிறிது காலத்திற்குப் பின் யாம் யாரென்றும் தம்முடன் உரையாடுபவர் யாரென்றும் அறிந்த ஸ்ரீமன் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும்? என வினவினார். இதை கேட்ட பிரம்மதேவர் யாரை குழந்தை என்று அழைக்கிறாய்? எனச் சினமுடன் கேட்டார். நான் யார் என்று நீர் அறிவீரோ? நானே இந்தச் சிருஷ்டியை படைத்தவன்.